ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். இன்னைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்துருச்சு, ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி குற்றாலத்தில் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. செம்மையான ஒரு சீசனுங்க. இந்த சீசனை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணி ரோட் ட்ரிப்பாக குற்றாலம் கிளம்பிட்டோம். அதில் செம ஃபன் இருந்துச்சு. ஃபால்ஸில் குளிச்சோமோ இல்லையோ, ஏன்னா நிறையா வெள்ளம் வந்துச்சு. எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello babies,
Good morning.
Hello daddy.
good morning. என் புள்ள பாரு அழகாக சாமி கும்பிட்டுடுச்சு.
ஏ குளிக்க மாட்டாங்க, முகம் கழுவ மாட்டாங்க, சாமி இருக்கு.
அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நாராயணா பல்லு விளக்குறியோ இல்லையோ நல்லா பட்டை மட்டும் போட்டுக்கிறடா நாராயணா.
நாங்க தான் நந்த போவோம்.
அந்த மாதிரி ரோமா ரெடி ஆகிட்டா. Eight o'clock sharp
ரோமா காலையில வரைக்கும் ஒரு க்ளூலெஸ்ஸா இருந்தா, நம்ம ஒருவேளை நம்ம ஸ்கூல்ல தள்ளுறாங்களோ அப்படின்னு. பட் இல்ல Roma, don't worry, we are going to எங்க எங்க we are going to falls.
school. Ah
Haryana வந்தனால தான் ரோமா ஸ்டெடியா இருக்கா.
F A L S E இல்ல, F A L L S.
இதெல்லாம் புதுசாக எடுத்த துணிகளை மாட்டிக்கிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம்.
அப்படின்னு ஒரு பேக் பண்றாரு.
வழிவிடும் முருகன் கோயிலில் சாமியை கும்பிட்டு பயணத்தை தொடங்கி ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. மதுரையை நோக்கி கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஏதாச்சும் ஃபோனை நோண்டிட்டு இருந்தேன்.
மதுரைக்கு போகாதடி,
குற்றாலம் டுடே தினைக்கும் பார்ப்பேன். இன்னைக்கு பார்த்தா நேற்று நேற்று நைட்டு வந்து பன்னெண்டரை மணிக்கு மழை பெஞ்ச ஆரம்பிச்சு மேற்கு தொடர்ச்சி மலையில ஃபால்ஸில் அதிகமாக நீர் வழிச்சி இருக்கிறனால, சாரி நீர் வீழ்ச்சி இருக்கிறனால குளிக்க தடையிட்டு இருக்காங்களாம்.
குற்றாலம் ஒழுங்கா இருக்காது.
பட் எனிவேஸ் கிளைமேட் நல்லா சில்லாக இருக்கும். பக்கத்தில் வேறு ஏதாச்சும் ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்கும். அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி நல்லா குளிச்சு சில் பண்ணிடலாம். சீசன் நம்ம போகிற டைம் பர்ஃபெக்ட் டைம், அது மட்டும் ஹாப்பியாக இருக்குது.
தேடி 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 தீ போமா.
வழிவிடு முருகன் கோயிலுக்கு போனதுக்கு முக்கிய காரணம் ஹரிதான். இல்லைன்னா என் பையன் பரவாயில்ல பரவாயில்ல பையன் பயங்கரமா
நான் பரவாயில்லாம் சொல்ல மாட்டேன், எப்படியோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு தான் போகலான்னு தான் சொன்னேன்.
வேற கோயில் போனாதான் சொன்னாரு அவரு.
பிரசித்தியா
ஏய், செம்மையா இருக்கு.
எனக்கு கிடைச்சது இட்லி பொங்கல்.
நம்ம ஊர்ல கூட இவ்வளவு டேஸ்டா இருக்காது. நம்ம ஊர்ல கூட இவ்வளவு டேஸ்டா இல்ல.
மதுரைக்கு இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஆன் the வேல டெம்பிள் சிட்டின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் இங்கே சூப்பராக சூப்பராக இருக்கும். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் இதே ஹோட்டல் இருக்குது. ஸோ அதனால் இங்கே நாங்கள் ஒரு பிரேக்கை போட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. நாலு சட்னி கொடுக்குறாங்க. தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் ரெண்டு பொடி, அதோட ஆயில். செம பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ மய மீண்டும் டோராவின் பயணம் குற்றாலத்தை நோக்கி கிளம்பியாச்சு.
நியர்பை வந்துட்டோம். அங்க பாருங்க, மழையெல்லாம் சூப்பரா இருக்கு. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. அந்த பக்கம் தான் நம்ம போற இடம். அங்க பாருங்க, மேகமூட்டம் அப்படியே மேகம் வந்து மழை பெய்யறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. கிளைமேட்டுக்கு செம்ம சில்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க நம்ம ஏசிக்குள்ளதான் உட்காந்துருக்கோம். அந்த சில்னஸ் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது இல்ல?
காத்து அப்படி அடிக்குதுங்க.
ஆமாங்க, சூப்பரா இருக்கு பாரு.
ஜன்னலை திறந்தாலும் அப்படி அடிக்குது.
So super. Courtallam வந்து எப்பயுமே ஒரு லக்கு தாங்க. நம்ம போற டைம்ல குளிக்க முடியுமான்னு தெரியாது, சீசன் இருக்குமான்னு தெரியாது, பிளான் பண்ணா வரவே முடியாது. பட் நம்ம வந்து கரெக்டா குளிச்சு செட் ஆயிட்டோம்னா அதுதான் ரொம்ப லக்கியஸ்ட் விஷயம் மாதிரி.
மார்னிங் ரோமா.
Good morning. அம்மா, நான் ஸ்கூல் கிளம்புறேன்.
ம்
நீ என்ன பண்ற?
நான் வந்து ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
சரி ரோமா, இப்பெல்லாம் அழாம ஸ்கூலுக்கு கிளம்பிடுவியா? இனிமே அழுதனா
டல் ஸ்கின்னுக்கு டெட் செல்ஸ், ஸ்ட்ரெஸ், ரேடிக்கல்ஸ்லாம் காரணமாக இருக்கலாம். அதுக்கு எஃபெக்டிவான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஹிமாலயோட brightening vitamin C orange face serum. இதில் five X vitamin C and ten X niacinamide இருக்கு and the power of natural orange extracts இருக்கு to get the best of nature and science. நல்லா லைட் வெயிட்டாக இருக்கு, குவிக்காக அப்சார்ப் ஆயிடுமா நம்ம ஸ்கின்ல.
விசிபிளி பிரைட்டர் ஸ்கின் டே த்ரீலேருந்தே தருமா.
இதில் இருக்க five X vitamin C and ten X niacinamide ஸ்கின்னோட டல்னஸை remove பண்ணுமா அண்ட் பிரைட்டன் பண்ணுமா. ஒரு நாளைக்கு ரெண்டு தாட்டி two to three drops apply பண்ணால் போதும். நல்லா சர்க்குலர் மோஷனில் சீரம் அப்சார்ப் வர வரைக்கும் மசாஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம மாய்ஸ்சரைசரும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு Amazon, Flipkart, Nykaa and ஹிமாலயோட வெப்சைட் அண்ட் ஆப்லையும் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் அவுட் பண்ணுங்க.
பால் அல்வா, பால் பேடா, சோன் பப்படி.
சோன் பப்படி இங்க சுத்தி ஒரு நாலு கடை இருக்கு. தேங்காய் பால் முறுக்கம் வச்சிருக்காங்க. எல்லா ஐட்டமும் இங்க இருக்கு. நாலஞ்சு கடை இருக்கு. எல்லாமே ஒரே டேஸ்ட். ஓனர் மட்டும்தான் வேற. இருட்டு கடை அல்வா வச்சிருக்காங்க. நம்ம இது வந்து திருநெல்வேலியில போறப்ப வாங்கிக்குவோம். இன்னொரு பிளான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஆந்தி வேல பார்டர் புரோட்டா அங்க சாப்பிட்டுட்டே நம்ம ரூம், ஆமா செங்கோட்டையில சாப்பிட்டுட்டே ரூம் செக் இன் பண்ணிக்கலாம். ஓகே, பயணம் நல்லா இருக்கு. கிளைமேட்டும் மாறிடுச்சு. அங்க வந்த இதுக்கும் இப்ப நல்லா கிளைமேட் சேஞ்ச் தெரியுது. இல்ல இல்ல தம்பி, பணம் எவ்வளோன்னு தெரியலையே. ஆப்போசிட் கடையில போய் பால்கோவா வாங்கினேன். இவங்கெல்லாம் நம்ம வீடியோஸ் பாக்குறாங்களாம். இவங்களும் பால்கோவா கடை வச்சிருக்காங்க. சேம் தான், மூணுமே ஒரே டேஸ்ட். எல்லா பக்கமும் ஒரே டேஸ்ட் தான். இல்ல இல்ல ஓகே, நான் வரப்போ வாங்கி உங்க கடையில எல்லா பக்கமும் ஒரே டேஸ்ட் இருக்குன்னு அப்படிலாம் இருக்காதா?
தனித்தனியா எல்லா கடையிலும் ஒரே டேஸ்ட் வரும். எல்லா எல்லா
சரி, ரிட்டன் ரிட்டன் இது வழியாக தான் வருவோம்.
ஒவ்வொரு கடையில ஒரு டேஸ்ட் வருமா? அந்த கடையில டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, இந்த கடையில நல்லா இருக்கும். நம்ம வரப்போ வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு.
ஓகே,
எங்க வீடியோ ரெகுலரா பாக்குறாங்க. அங்கிருந்து வர சொல்லி வீடியோ பாக்குறோம், எங்க கடையில வாங்க மாட்டேங்களான்னு கேட்கறாங்க. நான் வரப்போ வாங்குறேன். நான் மண்டே வருவேன், ரிட்டர்ன்ல வாங்கிட்டு போறேன். இப்போதைக்கு சாப்பிட தான் வாங்கியிருக்கேன்.
thank you.
ஓகேவா? டெஃபினட்டா வரேன். Why this கொலவெறி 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 டி கொலவெறி டி மாமா அப்படியே ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ. பாப்பா திருச்சியில வண்டி எடுத்தது நடுவில் எங்கேயுமே ஜன்னலை திறக்கிற ஏசிலேயே வந்தோம். கரெக்டாக ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்கோம். ஜன்னலை திறந்து வச்சா காற்று அந்த மாதிரி அடிக்குது. நித்யானந்தா சொன்ன மாதிரி தான், கதவை திற காற்று வரட்டுன்ற மாதிரி அவ்வளோ சில்டு காற்று செமையா இருக்கு. வைபே செமையா செட் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், போற வழியிலே நம்ம பார்டர் புரோட்டால சாப்பிட்டு தான் ரூமே செக்இன் பண்றோம். மழை செமையா பெய்தாமா, குளிக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமா இல்லை. சாப்பிடுவோம், நைட்டுக்குள்ள நைட்டுக்குள்ள சூழல் மாறும்.
சூழல் மாறும் நம்புவோம்.
வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வரும். குற்றாலத்திலே அந்த மாற்றம் வரும், நம்மளை குளிக்க வைக்கும்ன்ற நம்பிக்கையோட குற்றாலம் மண்ணை இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடுவோம். அப்பா பார்க்கவே எழில் மிகு அழகா இருக்குங்க, அழகா இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இடமா வருஷம் வருஷம் வரணும்னு நினைப்போம், ஆனா வர முடியாது.
பேசாம இங்கேயே தூங்கி வந்துடுவோமா?
ஒவ்வொரு ஊருக்கு போறப்ப அப்படிதான் தோணும். கோவாக்கு போனா கோவா, மலேசியா போனா மலேசியா, துபாய் போனா துபாய்னு. அப்பெல்லாம் இருக்க முடியாது. நம்ம ஊர் தான் சொர்க்கம். இன்னைக்கும் நான் ஈரோடு தான் நான் மிஸ் பண்றேன். ஏன்னா சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊர் போல வருமான் தான். நம்ம பிறந்து வளர்ந்த ஊர் எப்பயுமே எங்கே போனாலும் அதோட ஃபீலிங் வந்து நம்மளை விட்டு போகாது.
விழுந்துருவ.
காட் பிளெஸ்ஸிங்கோட நம்ம நம்ம ஊர்லேயே இருக்கிறோம். எல்லா ஊருக்கும் போய் என்ஜாய் பண்ணுவோம், மெமரிஸை சேர்த்துவோம். இப்போ நம்ம அந்த ஒரு பயணத்துல குற்றாலத்தையும் இணைச்சிக்குவோம். இதான் குற்றாலத்தோட ரியல் சீசன். அப்படியே மழை ட்ரிசில் ஆகிட்டே இருக்கும்.
இந்த ஓஜி சம்பவம்.
ஆமா, அத ஓஜி சம்பவம். ஃபால்ஸ் பக்கத்துல நின்னா மழை பெய்யுதா இல்லைன்னா ஃபால்ஸ் தண்ணி அப்படியே நம்மளுக்கு காத்துல தூக்கி நம்ம மேல அடிக்குதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு ட்ரிசில் ஆகிட்டே இருக்கும். அதே கிளைமேட்ல தான் நம்ம இருக்கோம். இங்க பாருங்க, fifteen kilometres to Courtallam. Sengottai border parotta reach ஆகிட்டோம்.
திறந்தாச்சா?
செம கூட்டமா இருக்கு. வெளில இருந்து பார்த்தாலே இடம் கிடைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும்.
ரொம்ப நேரம் ஆகுன்றாங்களே, ரொம்ப கூட்டம்ன்றாங்க.
எப்படியாச்சும் ஒன்று இடம் பிடிச்சி உட்காந்துக்கலாம். பார்சல் கிர்சல் வாங்கிடலாம், வா
காசு வாங்கிக்கலாங்கிறாரு.
உட்காரலாம் வா. நம்ம மூஞ்ச பார்த்தா விட்டுருவாங்க.
பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா பார்ப்போம்.
ஸோ நம்ம ஃப்ரெண்டும் இங்கே வந்திருக்காங்க. ஒரு வழியாக கார் பார்க்கிங் செம்ம டிராஃபிக். அந்த கார் பார்க்கிங் கண்டுபிடிச்சும் போட்டாச்சு. கூட்டத்தில் எப்படி இடத்த கண்டுபிடிப்போம்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி சீட்டு கிடச்சி ஆர்டர் பண்ணிட்டோம். ஒன்லி பரோட்டா அண்ட் வந்து நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை. வேற மாதிரி தரமாக இருக்குது.
நாட்டுக்கோழி அது
ஒரு செட்டுக்கு ரெண்டு piece, two forty rupees. Parotta ten rupees தான். வேற மாதிரி இருக்கு. தம்பி நல்லா சாப்பிட்டியா? புரோட்டா வந்து கண்டினியூஸாக முப்பது புரோட்டா இலையில வச்சுட்டு போயிட்டாங்க. இருந்த எட்டு பேர்த்து கணக்கு பண்ணி எல்லாத்தையும் அதை கம்ப்ளீட்டாக காலி பண்ணியாச்சு. லெக் பீஸ் சிக்கன் நானே ரெண்டு பீஸ் ஃபுல்லாக சாப்பிட்டேன். ரோமாவோட ஃபிஃப்டி பர்சன்ட் சாப்பிட்டேன். கூட்டத்தில் வெயிட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இந்த ஊருக்கு. நல்லா இருந்துச்சு. எப்போ இங்கே வந்தாலும் மறக்காமல் சாப்பிட்ருவோம். இந்த டைம் வந்து ஸ்டார்ட்டு சாப்பிட்டு தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணுறோம். சரியான பசியாக இருந்துச்சு. இப்போ வந்து ரூமுக்கு போய் செக்இன் பண்ண போகிறோம். நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வினிஷா சிஸ்டரும் விக்கி ப்ரோவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நிறையா ப்ரைவேட் ஃபால்ஸ்லாம் இருக்குது, கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்காங்க. அங்கே போய் நல்லா குளிச்சுட்டு வருவோம். முதல்ல ரூமை செக்இன் நான் வந்து குற்றாலத்துல பைக்கில் போயிட்டு இருக்கேன் விக்கி ப்ரோவோட. வினிசா சிஸ்டர் வந்து கார்ல அவங்கள ஏற்றி விட்டேன், பேசிட்டு வாங்க ஜாலியா. நான் பைக்கில் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்கு, ட்ரிசல் ஆகிட்டு இருக்கேன். நல்லா செம்ம இதாக போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு அலோவ் பண்ணிட்டாங்களா ப்ரோ என்னன்னு தெரியலையா? போனாதான் தெரியும். நம்ம வந்த நேரம் நேற்று வரைக்கும் குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. நம்ம வந்த நேரம் பாருங்க மழை நல்லா பெய்யுது. இதை இதை விட்டா இங்கே பக்கத்துல பிரைவேட் ஃபால்ஸ் ஏதாவது இருக்கா? ஆ, அது எத்தனை மணி வரை அலோவ் பண்ணுவாங்க? அப்படியா? தெரிஞ்சவங்களோ? ஆ, அப்படியா? ஒரு சேஃப்டியாக தான். ப்ரோ வந்து நிறையா சீக்ரெட் ஹிடன் பிளேசஸ் எல்லாம் கூப்பிட்டு போறேன். ஷார்ட் ரூட்ல கார் போவோம். கார் போனா போவோம், இல்லைன்னா ஒரு ஆட்டோ எடுத்து கூட போய்க்கலாம்ல. அந்த மாதிரி போய்க்கலாம். செம்மையா இருக்குங்க. ஆனா இதுல வந்து நினைஞ்சாலும் சரி முடியாது, அதான் ஹைலைட்டு. குளிக்க முடியாதுன்னு சொன்னாங்க, இருந்தாலும் கேட்டுட்டு வரோன்னு வந்தோம். இவ்வளோ தண்ணி அடிச்சா எங்கே போய் குளிக்க விடுவோம்? வேடிக்கை தான் பார்க்கணும். சிட்டியாவே ரொம்ப கூட்டு வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். நல்லா இருக்குல்ல? பிரைவேட் ஃபால்ஸ் ஒன்று இருக்காமா, ஒரு ஆளுக்கு இரநூறுவாயாமா. அது குளிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
பிரசித்தியா,
பிரைவேட் ஃபால்ஸ் ஒரு பக்கம் கண்டுபிடிச்சி அதுக்கு பே பண்ணி சூப்பராக குளித்தோம். நானும் பிரதர்னா உள்ளே போனோடனே வித்தவுட் எனி டிலேன்னு உள்ளே இறங்கி கலகலன்னு குளிச்சிடணும். செட் ஆகி வரதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இது வந்து ஒர்த்து ஃபார் மணி. நம்ம வந்து மெயின் ஃபால்ஸில் போனாலும் கூட்டத்தில் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் வெளில வந்துடுவோம். நல்லா ஃப்ரீயாக குளிச்சு கிழிச்சு நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னைக்கு டே எப்படி போகும்னு நினச்சேன், பட் ஆனால் சூப்பராக போச்சு. என்ன பிரசித்தியா? பிரசித்தியா அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டோம். ரோமா வந்து ஃபால்ஸ் ஃபால்ஸ்ன்னு வேடிக்கை பார்க்குறதோட சரி, நடுங்கிட்டே இருக்காங்க. உட்காந்துருக்கா பாருங்க, மூஞ்ச பாருங்க, ரியாக்ஷன் மட்டும் பாருங்க. இந்த ரியாக்ஷன் நம்பி தான் நிறைய பேர் ஏமாந்தாங்க. கியூட்டு கியூட்டுன்னு.
நாங்க வந்து குற்றாலம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெள்ளம் ஆயிட்டு, அதனால எங்கேயுமே வந்து எங்களை அலோவ் பண்ணவே இல்லை. அப்படி சூ சூ போ போன்ட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா என் அப்பனும் வந்து அப்புறம் என்னோட பிரதரும் வந்து பாத்தீங்கன்னா ஹரி ரெண்டு பேரும் சேர்ந்து தெரு தெருவா தேடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ராஜெக்டை கையில எடுத்து ஒரு பிரைவேட் ஃபால்ஸ் கண்டுபிடிச்சாங்க.
ஹரி ஹரி
அங்க போய் குளிச்சோன்னு தான் எல்லாருக்கும் நிம்மதியா இருந்தது. ஃபர்ஸ்ட் நடு நடுங்குச்சு, அப்புறம் இப்போ பெட்டரா இருக்கு. இதுக்கு நடுவுல நாங்க வந்து மினிஷா சிஸ்டருக்கு பிடிச்ச ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஏஎம் டு பிஎம்னு ஒரு ஹோட்டலு சூப்பரா இருக்கு.
ஆ, ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏசியை வேற என் மக போட்டு விட்டா எல்லாருக்கும் பல்லு டைப் ரைட்டிங் அடிச்சிட்டு இருக்கு.
சொல்லுங்க பிரசித்தியா, நீங்க என்ன சொல்லணும்?
என் பல்லு வந்து பப்ஜி கேம் விளையாடுற கன்னோட ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அதை தாங்கவே முடியல. எல்லாத்து பல்லோட என் பல்லு தான் பப்ஜி.
நீ சாப்பிடு,
ஆனா நீ தானே ஏசிய போட்ட.
நீ சாப்பிடு.
ஏ ஏசி காத்து வந்தா தானே குழுவோம்.
ஆனா ஜாலியா இருந்துச்சா?
ஓபன் ஆயிடுச்சு.
நான் தான் போட்டு வந்தேன். இருங்க, சுண்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
The next morning.
இன்னைக்கு டே டூ. நாங்க வந்து பாத்தீங்கன்னா டே டூவா?
ஆமா, டே டூ.
ஆ, நேற்று நைட் ஒன், இன்னைக்கு டே டூ. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க வந்து புலி அருவிக்கு வந்திருக்கோம். புலி அருவியில இன்னைக்கு வந்து தண்ணி அலோவ் பண்ணாங்க குளிக்க.
நாங்கள் வந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபால்ஸும் அலோவ் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து சரியான வெள்ளம்.
எல்லா ஃபால்ஸும் அலோவ் பண்ண சொல்லிட்டாங்களா?
ஃபைவ் ஃபால்ஸு, மெயின் ஃபால்ஸு எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ புலியருவி நாங்கள் ஆக்சுவலாக சின்னதாக ஒரு இடம் கண்டுபிடிச்சோம், யாருமே இல்லாத இடம். ஒரு சின்ன மதகு மாதிரி இருக்கும். அங்கே தண்ணி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு. அங்கே போகலான்றதுக்குள்ளே ஃபால்ஸ் அலோவ் பண்ணாங்கன்னு ஓடி வந்து குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் குழம்பு மீன் வறுவல் வினிஷா சிஸ்டர் அவங்க வீட்டில் அவங்க அம்மா செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நீங்க நல்லா குளிச்சீங்களா?
சுட சுட அது ரெடியாகி வந்துட்டு இருக்கு. போய் சாப்பிட்டோம், நல்லா பசி எடுத்துக்கிச்சு. சாப்பிட்டுட்டு திருப்பி ஃபைவ் ஃபால்ஸ் போகலான்றது தான் பிளான். ஓகே, இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு குளிக்கல, தலையே நனையாம குளிச்சிருக்காங்க பாருங்க.
ஆ ம் ஓகே. நான் குளிச்சுட்டேன். நான் ஃபால்ஸ்ல குளிச்சேன்.
நான்லாம் நானும் ஹரி சும்மா வேற மாதிரி குளிச்சிட்டோம்.
ம். எல்லா பிள்ளைங்களும் எங்கள்ட்ட தள்ளி விட்டீங்கன்னா நாங்க எப்படி குளிக்கிறது?
ஏன் குளிக்க வேண்டியதா மாத்தி மாத்தி பார்த்துட்டு
எப்படி மாத்தி மாத்தி குளிக்க முடியும்? ரெண்டு பேரும் வந்து இறங்கி இருந்தாங்க. இவ பயப்படுறா, அவ பயப்படுறா. ஏன் பிரசித்தியா?
சில்லுன்னு. வினிஷா சிஸ்டர் லஞ்ச் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. ஒரு வேளைக்கு கொண்டு வர சொன்னா ஒரு வாரத்துக்கே கொண்டு வந்துட்டாங்க பாருங்க சாப்பாடு.
அவங்க விருந்தே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அதை நான் குளிச்சுட்டு வரலாமா சிஸ்டர்னா சுட சுட சாப்பிடுங்க அப்படின்னு சூடான சாப்பாடு. இது நம்ம லிஸ்டே இல்லை. Big size prawn masala, மீன் பேர் தெரில, ஆனால் நல்லா சூப்பராக வித்தியாசமா
PRAN
யாருக்காச்சும் இந்த மீன் பேர் தெரிஞ்சிருந்தா மறக்காம
சொல்லுங்க. ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, ரசம்.
அது
இது என்ன விஷயம்னா கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், தூத்துக்குடி இந்த சைடில் இருக்கவங்கலாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வைப்பாங்க. அந்த மாதிரி குழம்புலாம் நான் வீட்டில் செஞ்சே சாப்பிட்டதில்லை, ஹோட்டல்ஸில் சாப்பிட்ருக்கோம். சிஸ்டர் வந்து பேக்ட்ராப் ஃப்ரம் கன்னியாகுமரி, அங்கேருந்து அவங்க அம்மா ஸ்பெஷலாக செஞ்சு வீட்டுக்கு நாங்கள் கூப்பிட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பெட்ஸ் வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு வந்து எப்படி ஜெல்லாகணும், அதனால நீங்கள் இங்கே சாப்பிட்ருவோம், நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போகிறோம். இங்கே வந்து அவங்க ஸ்டூடியோ பார்க்கணுமா.
டோரா டயனா
அவங்க பெட்ஸ் பேர் டோரா டயானா.
ஹாய்.
அதுவும் வேறு செல்ல ப்ளீஸ்க்கு பிடிச்ச பேராக வச்சுருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா நம்ம வந்து மாங்காய் போடுவோம் மீன் குழம்புல.
இல்லை, அனுப்பிச்சி விடாம
இவங்க வந்து முருங்கைக்காய் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குப்பா?
ம் செம்மையா
கிசான்
உனக்கு சாப்பாடு வேணுமா? போட்டா நீ எல்லாம் வெட்டுமா? போடவா உனக்கு?
நல்ல சோறு கொடுத்த வினிஷா சிஸ்டருக்கும் அவங்க அம்மாவுக்கும் நன்றி. விக்கி ப்ரோவோட சேர்த்து.
ரொம்ப நன்றி. சூப்பரா இருக்கு.
ரோமா எப்படி கண்ணு ஆக்ஷன் மட்டும் பாருங்க. கண்ணு உன் ஸ்டைலில் சொல்லு, எப்படி சொல்லு?
கையெடுத்து காட்டுவா.
The next day.
பார்த்து. ஸோ நாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில் வந்தோம். திருமலையா? ஆமா, திருமலை. சூப்பரா இருந்தது வந்தது. Thank you so much. இவங்க தான் இங்க ரெக்கமெண்ட் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் இந்த கோயிலை மிஸ் பண்ணிட்டாங்க. பார்க்க செம்ம சீனிக்கா. இந்த மாதிரி ஒரு கோயில் அனுபவமே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. என் பிளஸ் உனக்கு பிடிச்சதா?
எஸ்,
முருகர் கோயில் அப்புறம் தான் மிஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன மம்மி பிளான்?
நெக்ஸ்ட் சாப்பிட போறோம். சாப்பிட போயிட்டு ஃபன் சிட்டி போறோம்.
அவளுக்கு பசிக்கலாம்.
குற்றாலம் வந்தோம், சூப்பராக குளித்தோம், செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஊரை விட்டு போகிறதுக்கே மனசு வரல. ரெண்டு நாள் குளிக்க விட்டாங்க. எங்கெங்கெல்லாம் அவைலபிலிட்டி இருக்கோ அங்கே எல்லாமே சூப்பராக ஒரு ஒரு டைமுக்கு மூணு டைம் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் நான். நேற்று வினிஷா சிஸ்டர் வீட்டிலேருந்து மீன் குழம்பு வந்துச்சு, செம்மையாக சாப்பிட்டோம். அவங்கள அப்படியே போய் விசிட் பண்ணலாம் ஆந்தி வேலன் வந்தோம். வந்தால் பல பஜ்ஜி, இஞ்சி டீ. குற்றாலத்தில் டீ அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை, நம்ம வீட்டில் குடிக்கிற மாதிரி இல்லை. ஸோ சூப்பரான ஒரு இஞ்சி டீ போட்டு தந்தாங்க. புலி ஃபால்ஸில் குளிச்சுட்டு நேராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்டூடியோவை பார்த்தா மயக்கம் போட்ட மாதிரி இருக்கு. என் புள்ள ஒரு டைலாக் சொன்னேன், என்ன சொன்னேன்?
மினிஷாவோட வினிஷாக்காவோட கடை தான் நல்லா இருக்கு.
மினிசோ.
மினிசோ மினிசோட வினிசாக்காவோட கடை தான் நல்லா இருக்கு.
அதை வேற டைம் டைமிங்கில் வந்து அவளாக சொன்ன ஒரு டைலாக் அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸில் அப்பப்போ பார்ப்பேன், அவங்க வந்து நிறையா செஞ்சுட்டு இருப்பாங்க.
கேளுங்க,
ஸ்டூடியோக்குள்ளே வந்தோம்னா ஒரு கார்பரேட் செட்டப்பில் இருக்குது. நீங்கள் அதை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
ஆக்சுவலாக பார்த்தோன்னே நான் ஸ்டன் ஆயிட்டேன். இவ்வளோ அழகா செட் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங்கா இருக்காங்க பாருங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல பர்ஃபெக்டாக அடுக்கி வச்சிருக்காங்க. இதை மெயின்டைன் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம்.
ஆமா,
இதெல்லாம் வந்து சரசுக்கு வந்து எனக்கும் சரி சரசுக்கும் சரி
எனக்கெல்லாம் பிடிக்கும்பா. ஆனா இவ்வளோ திறமை இல்லை.
பிடிக்கும்பா. மெயின்டைன், நான் சொல்ல திறமைக்கு சொல்லப்போ மெயின்டைன் எனக்கும் பிடிக்கும் உனக்கும் பிடிக்கும். மெயின்டெனன்ஸ் பாரு பர்ஃபெக்டாக இருக்குது. அந்தந்த இடத்துல அந்தந்த இருக்கு.
இங்க பாருங்க,
கியூட்டா இருக்கு.
பிரசித்தியாக்கு வந்து கையெல்லாம் அப்படி பரபர பரபர பரபரன்னு இருக்கு. பிரசித்தியா சின்ன கடைக்கு போனாலே அப்பா அப்பான்னு எல்லாத்தையும் பாப்பா. இங்க வந்து அவ விடவே இல்லை. அதை எடுத்து பார்க்கறா, அதை எடுத்து பார்க்கறா, அதை எடுத்து பார்க்கறா, எல்லாத்தையும் பார்த்துருக்கா. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதோ ரோபோ வச்சிருந்தாங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
இதோ இங்க இருக்கு
அங்கே பாரு ரோபோ இருக்கு.
ஐஸ்.
எங்களுக்கு இந்த த்ரீ டேஸ் வந்து ரொம்ப ஜாலியாக போனதுக்கு விக்கி ப்ரோவும் வினிஷா சிஸ்டர் தான் காரணம். ஃபுல்லாக எங்களை என்கேஜ் பண்ணிட்டாங்க. நல்லா டைம் பாஸ் ஆச்சு. ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணோம், என்ஜாய் பண்ணோம். இங்கே கொஞ்சம் வந்த இடத்துல பிரசித்தியோட வேலை ஷாப்பிங் பண்ணுறது. அங்கெல்லாம் ஷாப்பிங் பண்ண முட்டை. இங்கே பாரு, இங்கே பாருங்க, டான்ஸாக பாருங்க.
போச்சு சம்பவம்.
கண்ணு உனக்கு என்ன கண்ணு வேணும்?
School shopping.
Craft பண்ணி காட்டுமா? யாருக்கு? ரோமாவும் கிராஃப்ட் பண்ணி காட்டணுமா? ஸ்கூல் ஷாப்பிங் இப்பதான் முடிச்சேன். இப்போ சீசன் டூ முடிச்சு சீசன் த்ரீக்கு வந்துட்டாங்க.
இங்க பாருங்க, நான் ஊர்ல ஸ்டேஷனரி வாங்கிட்டு கே- வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
அப்புறமா இங்க வந்து ச- சக்கத்தான பீஸ் கிடைச்சிருச்சு.
அதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான திங்ஸு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க வினிஷா ஸ்டோரில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் பேக் டு ஹோம் திருச்சி வந்துட்டோங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குற்றால ட்ரிப்பு, அஞ்சு நாள் கண்டினியூஸாக செம்மையான என்ஜாய்மெண்ட்டு. வினிஷா சிஸ்டர் விக்கி ப்ரோவும் கூட ஜாயின் பண்ணதுனால நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஈஸியாக நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்கள் அம்மாலாம் சொல்லவே தெரியல, தரோவாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபைவ் டேஸ் ட்ரிப்புனா சும்மாவா? நல்லா ஒரு ஜாலியான வெக்கேஷன், நல்லா குளிக்க, சாப்பிட, ரெஸ்ட் எடுக்க. அந்த கிளைமேட் இங்கே வந்ததுக்கப்புறம் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. உங்களுக்கும் சான்ஸ் கிடைச்சா, டைம் கிடைச்சா டெஃபினட்டாக அந்த குற்றாலம் சீசன் போங்க. குளிக்கலனாலும் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until it's me Vijay, take care, bye bye, love you partners. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.